ஹாய் கைஸ், எஸ்டேட்டோட மினி பிளாக் பார்க்கலாமா? எஸ்டேட்டில் நல்ல வெயில் 2 நாளாக அடிக்கிறது பெரிய ஒரு சாதனை மாதிரி எல்லாருக்கும் ஒரே கொண்டாட்டம். ஏன்னா துணியெல்லாம் காய போடலாம், வீட்டில் எல்லா வேலையும் செய்யலாம், பக்கத்தில் உள்ளவங்கள பக்கத்து வீட்டுக்காரங்களே பார்க்குறதே பெரிய விஷயம். ஏன்னா அந்த மழைக்குள்ளே எல்லாருமே வீடு கதவை அடைச்சி போட்டுருவாங்க. வெயில் அடித்தா தான் எஸ்டேட் மக்களை பார்க்கவே முடியும். வாரத்தில் ஒரு 2 நாள் வெயில் அடித்தா போதும் அப்படின்னு இருக்கும் எஸ்டேட் மக்களுக்கு. ஏன்னா துணியெல்லாம் காய போடணும். அடித்தோன்னே படபடன்னு கம்பளியெல்லாம் எடுத்து காய போட்டாச்சு. தொடர்ந்து 2 நாள் வெயில் அடிக்குதா எல்லாருமே துணியை வீட்டுக்கு முன்னாடி காய போட்டிருக்காங்க. எங்களுக்கும் வெயில் வந்த பிறகு தான் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா வெளியே கொஞ்சம் விளாடலாம், வெளியே நடக்கலாம். ஏன்னா குழந்தைங்களும் மழைக்குள்ளே வீடெல்லாம் ஃபுல்லாக அடைச்சி போட்டு அவங்களுக்கும் ஒரு மாதிரி இருக்கும். இதில் வேறு எங்கள் அம்மா சொல்லிகிட்டு இருக்காங்க, கூட 2 நாள் வெயில் அடிச்சுன்னா எல்லா கம்பளியும் அலசி போட்டுடலாம், வீடையும் ஒயிட் வாஷ் பண்ணிடலாம். வெயில் அடிக்குமா மழை வருமானு என்னென்னு தெரியல. எங்கே மழை பெஞ்சாலும் எங்கள் மூணார்லேயும் மழை வந்துடும். யாரும் பயந்துடாதீங்க. ரொம்ப நாள் ஆச்சு ஸ்கின் கேர் பண்ணி, ரொம்ப ட்ரையாக இருக்குது. இதுக்கப்புறம் ஸ்கின் கேரு ஹேர் கேரு ஒன்றுமே பண்ணலை. மழைக்குள்ளே வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருந்தா கலர் ஆயிடுவாங்கன்னு தான் பேர். ஆனால் ஸ்கின்னெல்லாம் ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு. ஹோம்மேடாக வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி ஒரு சின்ன ஃபேஸ் மாஸ்க்கும் போட்டாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே 11 மணிக்கு மேலே தான் சாப்பிட்றேன். குட்டியாக காலையில் அங்கன்வாடிக்கு விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட்றேன். டைமும் ஆயிடுச்சு. இந்த வெயிலை விட்டால் குழந்தைய தலை குளிக்க வைக்கிறது கஷ்டம். ஏன்னா சளி பிடிச்சிரும் அடிக்கடி. அதனால் ஒரு 11 மணிக்கு மேலே அம்மா குளிக்க வச்சு கையில் கொடுத்துட்டாங்க. நான் உரப்பு மட்டும் உரசி அவனுக்கு கொடுக்க போகிறேன். நல்லா தலைக்கு குளிக்க வச்சுட்டு உரப்பும் கொடுத்துட்டு வெயிலே நல்லா காய வச்சுட்டு உறங்கவும் வச்சாச்சு அவனை. எல்லாம் முடிக்கங்குள்ளேயும் அப்பாவும் சாப்பிட வந்துட்டாங்க. சாப்பிட்டுட்டு கம்பெனிக்கு போகிறாங்க. அப்பாவுக்கு ஒரே டவுட்டு, மழை வருமா வெயில் அடிக்குமா அப்படின்னு. ஏன்னா இந்த வெயிலை நம்பவே முடியாது. அதனால் கொடை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. குட்டியை அங்கன்வாடியில் போய் கூப்பிட்டு வரலான்ட்டு ஒரு 3 மணிக்கெல்லாம் கிளம்பியாச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இன்னும் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்புசு டாட்டா சொல்லு தம்பிக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஏடா டாட்டா சொல்லு. பாய் பாய் பாய். நாளைக்கு வரோம். நாளைக்கு இருக்கா?
சொல்லியிருந்தேன் பால்வாடி எஸ்டேட் லைன்ஸ் வீட்டில் தான் நடக்குதுன்னு. கூட்டிகிட்டு வந்தாச்சு. அத்தை ஒரு பொருள் வாங்கி கொடுத்துருக்காங்க குட்டி பையனுக்காக. நான் கூட இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வாங்கணும்னு யோசிக்கல. எங்கள் அத்தை எப்படி அட்வான்ஸாக யோசிச்சிருக்காங்க பாருங்கள். எங்கள் அப்பாவோட அக்கா அவங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது தான். குழந்தைங்களோட திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். பேம்பர்ஸு அவங்களுக்கு யூஸ் பண்ணுற எல்லா திங்ஸுமே போட்டு வச்சுக்கலாம். ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் ஒவ்வொன்றையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ராடக்ட் ஒரு பாக்ஸில், உங்களுக்கு யூஸ் பண்ணுற பவுடர், க்ரீமு அந்த மாதிரி ஒரு பாக்ஸில் யூஸ் பண்ணிக்கலாம். சனு பேம்பஸ்ஸு, அவங்களுக்குள்ள சின்ன சின்ன துணி எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். எங்கன்னா குழந்தைங்களுக்குள்ள பொருளெல்லாம் போட வேண்டாம், ரொம்பவே நல்லா இருக்குது. சொல்கிறாங்க இதெல்லாம் எடுக்காதடி, வீடியோவில் போட்டுறாதடி அப்படின்னு. இதெல்லாம் ஒரு மெமரிஸு. நம்ம சில டைம் சில காரியத்தை மறந்துடுவோம். இந்த வீடியோலாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம பிள்ளைங்களாம் பெருசாகும்போது அவங்களுக்கும் இது ஹாப்பியாக இருக்கும் பார்க்கும்போது. ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக்கும் பண்ணுங்கள்.